Hello guys, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Oppo F twenty one S plus இந்த மாடல் தான். ஆக்சுவலாக இது என்ன கம்ப்ளைண்ட்டுனா, ஃபோனை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒன் அதிகபட்சம் ஒரு ஐம்பது நொடி தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஷட்டவுன் ஆயிடுது. போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹீட்டிங், ஓவர் ஹீட்டிங் ஆனது. ஃபஸ்ட்டு வந்து இந்த செக்ஷன் செக் பண்ணி பார்த்தோம். இது வந்து charging I C, T T T T two I C, இந்த ஐசிலாம் இருக்குது. அதில் அதில் வந்து செக் பண்ணி பார்த்ததுல சுத்தமாக அதில் எந்த ஹீட்டும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இது ஆடியோ செக்ஷனு, ஆடியோ செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஸ்மோக் போட்டு சப்ளை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குட்டி ஐசி வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூவாக இருக்குது. சரி, ஒன்ஸ் வந்து திருப்பியும் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக் போட்டு சப்ளை கொடுத்து பார்த்தா உங்களுக்கு வந்து பர்ன் ஆகும். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. பார்த்தீங்களா, ஐசி வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ஹீட் ஆகுது. அது ஓவர் ஹீட்டிங் தான். அதனால தான் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷட் டவுன் ஆகுது. ஓகே, அந்த ஐசி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். ரீப்ளேஸ் பண்ணுற வீடியோ வந்து நம்மகிட்ட ஸ்டோர் பண்ணாமல் விட்டாச்சு. ஏன்னா சின்ன ஐசி தான். அந்த மாதிரி நம்ம ஐசி எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கு, அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஐசியோட நேம் வந்து ஏஒஎஃப் ஐ ஆடியோ ஐசி அது. அப்புறம் இன்னொரு சின்ன ஐசி மாற்றினேன், அது வந்து பைபாஸ் ஐசி, அது அதுவும் செக் பண்ணி பார்த்தோம். ஓகே, ஐசி வந்து ஐசியோட பேடை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு ஐசி வந்து தே சேஞ்ச் பண்ணுறது தான். ஓகே, இந்த மாதிரி உங்கள் மொபைலில் என்ன எனி கம்ப்ளைண்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து சேலம் தாதம்பட்டி பிரிவு ரோட்டில் இருக்குது. ஓகே, அந்த ஐசியை வந்து ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்ததில் பக்காவாக ஒர்க்கிங் ஆகுது. டீலரோட தான். ஓகே, நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா ராஜா மொபைல் கேர், இதை வந்து நம்ம சேனல்லே வந்து போட்டு பார்த்தோம். ஸோ மெனி வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வந்து வீடியோ வந்து டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.